எல்லாருக்கும் வணக்கம். சாரி, ரொம்ப லேட்டாக ஆயிடுச்சு. எல்லாரும் பசியில் இருப்பாங்க, மழை வேறு பெய்யுது. வந்திருக்க மீடியா நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். கொஞ்சம் உங்கள் டைம் தாண்டி போயிட்டுருக்குது, சாரி கேட்டுக்கிறேன். முடிஞ்சது உடனே எனக்கு சால்வை அணிவிச்ச அன்னை சிதம்பரண்ணே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே. ஃபஸ்ட்டு எங்கள் maaman டீம் சார்பாக எங்களுடைய பெரிய நன்றி, முதல் நன்றியாக உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம்ண்ணே. இந்த படத்தை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு ஒரு இருபது நிமிஷம் ஃபுட்டேஜ் அவ்வளோதான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதை எடுத்துகிட்டு வந்து உங்கள்கிட்ட காட்டினாரு, குமாரனை காட்டினான்னு சொன்னாங்க. திருப்பி ஒரு ரெண்டு நாள் கழிச்சு ஃபோன் பண்ணி சிதம்பரம் அண்ணன் படத்தை வாங்கிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் உங்களுடைய நம்பிக்கை வீண் போகலைங்கண்ணே. இன்னைக்கு இந்த படத்தை சில நண்பர்கள் பார்த்துருக்கலாம், சில செய்திகள் வெளியில வந்திருக்கலாம், அதுக்கப்புறம் எல்லாம் சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் ஒரு படத்தை இருபது நிமிஷம் பார்த்துட்டு இந்த படத்தை நான் வாங்கிக்கிறேன், தமிழ்நாடு போறேன் அப்படின்றது இந்த படத்தை கொடுத்த மிகப்பெரிய மரியாதைன்னு. உங்க நம்பிக்கைக்கு இந்த படம் இருக்கும் நான் நம்புறேனே. அத்தனை பேர் உழைச்சிருப்பாங்க நான் நம்புறேனே. ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே. இங்கே வந்திருக்க விஐபி கெஸ்ட் அதெல்லாம் தாண்டி எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க நினைக்கிறேன். அவங்க வெயிட் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. சிவா சார், சாரி சார், அண்ணே சிவா அண்ணே ரொம்ப ரொம்ப சாரிங்கண்ணே. நீங்கள் ரொம்ப நேரமாக எல்லாரும் வந்து வெயிட் பண்ணிட்டீங்க, மன்னிக்குவாண்ணே சார், சாரி சார். சிவா அண்ணே, எந்த சூழலும் நான் எல்லா இடத்துலையுமே நான் பார்க்கக்கூடாது, பார்க்க வேண்டிய ஒரு மனிதர். நான் என்னை பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு கூப்பிட்டு மார்பு வலிக்கு என்னை இருக்க கட்டி பிடிச்சிக்குவார். நான் ஏதாவது பேசினேன்டா பேசவே முடியாது, அப்படியே இருக்க கட்டி பிடிச்சிக்குவாரு. ஒரு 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 நிமிஷம் நல்லா ரா தம்பி, நீ நல்லா இல்லாமல் யாரா நல்லா இருப்பா, நல்லா ரான்னு சொல்லுவார். ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே. சிவா சார் ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். நிறைய விஷயம் உங்களுக்கு நான் கற்றுக்கிட்டு இருக்கேன் சார், நிறைய விஷயங்கள் சார். இவ்வளோ பெரிய இயக்குனர் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் உங்களை பார்த்துருக்கேன். உங்களுடைய அணுகுமுறை கடவுளே உங்களை இப்படியே வச்சுக்கோங்க சார். எல்லாருமே உங்கள் ஃபேமிலி எல்லாரும் எந்த குறையும் இல்லாமல் இருக்கணும் சார். ஒரு மணி நேரம் உங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டை வந்து பார்த்தாங்கடா, உங்கள் அணுகுமுறையை பார்த்தாங்கடா, இவ்வளோ மரியாதை இருக்கணுமா எல்லாத்துக்கும். ஓ இவர் மேலே இவர் கீழே இல்லை, ஓ இவர் டேரக்டர் இவங்க ஜூனியர் ஆர்டிஸ்ட் கிடையாதுல்ல, ஆமா இல்லை எல்லாருமே ஒன்று தானே, எதுக்கு இப்படி கத்தணும்? இப்படி நிறைய விஷயத்துல உங்க மூலமாக சார் நான் சினிமாவில் நான் பார்த்தேன். ஸோ அதே நேரத்தில் என்னோட படங்கள் சின்ன சின்ன ட்ரெய்லர் டீசர் எதுவாக இருந்தாலும் பார்த்துட்டு உடனே எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு ஒரு வாழ்த்து சொல்லுங்க சார். அந்த வாழ்த்து ஒரு பத்து செகண்ட்ல முடிகிற வாழ்த்து இல்லை சார், அது பல மைல் தோறும் அது நம்ம ஒரு நம்பிக்கை கொடுக்கணும் சார். அந்த வாழ்த்து ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். அண்ணன் பாண்டியராஜ் அண்ணன், அது எப்பவுமே என் குடும்பத்தில் ஒருத்த மாதிரி நான் அண்ணன்றதை முழுசாக நான் சொல்லியிருந்தா கண்டிப்பாக அது ஒரு சில பேரில் முதல் பேராக இருக்கும்னு நினைக்கிறேங்க நீங்கள் எப்போவுமே. அதே நேரத்தில் நீங்கள் சொன்னீங்க கேடி பிளாக் விளையாடுவாங்க, நான் உங்களுக்குள்ளே வந்தேன்னு, உண்மைதானே. அந்த நேரத்தில் விட டக்குன்னு ஒரு சைக்கிளை ஒருத்தன் ஒரு கலர் கலர் சட்டையா ஒருத்தர் தூக்கிட்டு போயிட்டு இருந்தாப்புல, ஒருத்தர் ஒரு சட்டை வந்து எழுபது ரூபான்னு சொன்னாங்க.
ஒரு சட்டை எழுபது ரூபா, ஒரு பத்து பதினஞ்சு சட்டையை வாங்கி வச்சுக்கிட்டேன். அப்ப கூட இருக்கிற சொல்லி சார் விமல் டிரைவர் தான் சொன்னாப்புல, எதுக்கு சார் இந்த சட்டையெல்லாம் வாங்குறீங்க, நல்லாவா இருக்கும், இது அந்த படத்துக்குடா, இது கண்டிப்பா வரும்போது அழைப்பு பேசாம இரு அப்படின்னு சொல்லி சட்டையை வாங்கி கார்ல வச்சுட்டு விமல் கூட, ஏங்க இருங்க பேசாம இருங்க, கேட்போம் இல்லையா சட்டையை போட்டு நிற்போம், நம்பி பத்து சட்டை வாங்கிட்டு அப்படின்னு சொல்லுவோம்னு சொன்னேன். ஆனா அதே மாதிரி சொன்னோன்னே சரி ரைட்டு சூர்யா ரெண்டு பேர் ரெண்டு பேர் சின்ன ஒரு ஆளு நல்லா இருக்கும், ஓகே சரி அந்த காஸ்டியூம் மாட்டிட்டு வந்துருங்க அப்படின்னீங்க. அது இன்னைக்கு வரைக்குமே நிறைய விஷயங்கள் நிறைய நம்பிக்கை நீங்க கொடுத்துருக்கீங்க. இன்னைக்கு நான் நிறைய விஷயங்கள் நான் கதை கூட ஏதாவது யோசிச்சுன்னா கூட எனக்கு உங்களோட செயல் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு என்னோட குடும்ப விஷயங்கள் நிறைய விஷயங்கள் அன்னைக்கிட்ட உங்களை சொல்லியிருக்கேன், நான் ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லி கொடுத்துருக்கீங்க. எனக்கு நான் பிரசாந்த் கூட சொல்லி என் தம்பிக்கிட்ட ஏதாவது ஒரு இடத்துல வரப்ப பாண்டிராஜன் டைலாக் பார்த்தியா, ஒரு சீனே இல்லாம ஒரு டைலாக்ல ஒரு சீன் வரும் தம்பி, அந்த மாதிரி எனக்கு ஒரு சில இருக்கு. நான் அடிக்கடி சொல்லுவேன், சார் இந்த இடத்துல பார்த்தியா பாண்டியராஜன் டைலாக் ஒன்று வருமா, அந்த மாதிரி வச்சிரு தம்பி அப்படின்ட்டு. அவர் பார்த்தோன்னா ஒரு சீன்ல ஒரு டைலாக் வந்துச்சுன்னா அஞ்சு நிமிஷம் படத்தை கடந்து போனதுக்கப்புறம் அந்த டைலாக் நம்மளை உறுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி வசனம் உங்க படத்தை நிறைய நான் பார்க்க முடியுங்க. அவ்வளோ ரெஃபரன்ஸ் எல்லாத்துக்கும் நீங்க இருக்கீங்க. கண்டிப்பா இந்த படத்துக்கு உங்க ரெஃபரன்ஸ் நீங்க இருப்பீங்கன்னு நம்புறீங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. குமாரண்ணே எப்பவுமே ஒரு பதினாறு வருஷமா இருந்திருக்கோம் ரெண்டு பேரும். ரொம்ப மகிழ்ச்சிங்க, ரொம்ப சந்தோஷம். ஒரு தயாரிப்பாளராக இந்த இடத்துல வந்து நீங்கள் நின்றுக்கிறது எனக்கு மகிழ்ச்சிங்க. அதே நேரத்தில் எனக்கு ஒரு நட்பு கிடைச்சதுக்கும் ரொம்ப சந்தோஷங்க. இன்னைக்கு எவ்வளவோ படம் போட்டு எத்தனையோ புதுசு பெரிய பெரிய ப்ரொடியூசர் இருக்காங்க. ஒரு படத்தை அவங்க நினைச்ச நேரத்தில் ஆரம்பிக்கலாம், ஆனால் அந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும் யாரும் கரெக்டாக சொல்லவே முடியாதுங்க. அப்படி இருக்கிறப்ப நினைச்சா கூட அந்த ஏதோ ஒரு சூழல்ல அது தள்ளி போயிடும். அப்படி இருக்கப்ப ஒரு ஆரம்ப காலத்துல ஒரு ப்ரொடியூசர் வந்து பல கடனை வாங்கி ஆரம்பிக்கிற படத்தை சொன்ன டயத்துல ஒரு ரிலீஸ் ஆகுன்றது எங்களை விட சிவானி அவர்களுக்கு மாதிரி தெரியும். அது சாதாரண விஷயம் கிடையாதுங்க, மிகப்பெரிய விஷயங்க. அது இந்த நேரத்துல ஆமா, அது நீங்க பின்னாடி எவ்வளவு கஷ்டப்பண்ணி அது எங்களுக்கு தெரியல. ஆனா முன்னாடி வந்து ஒரு படத்தை சொன்ன நேரத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டுறீங்க. வாழ்த்துக்கள்னு. கருடன் மாதிரியே இந்த படமும் இந்த ஒரு பெரிய படமா ஆகும்னு நினைக்கிறேன்னு. நன்றிங்கண்ணே. அப்பா ரொம்ப ரொம்ப நன்றிங்கப்பா. அப்பான்ற வார்த்தை முழுமையா இருக்குப்பா எங்க மனசுக்குள்ள. நீங்க இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்தது எங்களுக்கு அவ்வளவு பெருமைப்பா, இந்த படத்துக்கான பெருமைப்பா. நீங்க ஒவ்வொரு படமும் இது கமிட் பண்றப்ப ஏதோ ஒரு விஷயத்தை சும்மா அப்படியே பண்ண மாட்டேங்கப்பா. அந்த கதையை பிடிச்சி தம்பி அமைதியாரா, அந்த கதையை பிடிச்சி போனதுக்கு அப்புறம் தான் நீங்க ஒத்துக்கிறீங்க. அப்ப அந்த கதை உங்களுக்கு பிடிச்சி போகணும்னு சொன்ன உடனே நாங்க எல்லாரும் சந்தோஷப்பட்டோம். அப்ப அவர் கதை கேட்டாதான்னு தம்பி சொன்னப்ப இல்ல கதை கேட்டாரு அப்படின்னாரு. ரொம்ப நன்றிங்கப்பா. அப்ப அங்கேயே தெரிஞ்சுக்கிட்டப்ப அந்த படம் நல்லா வரும்னு. அதே மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்ல எவ்வளவு உச்சத்துல இருந்தாலும் ப்ரொடியூசருக்கு டைரக்டருக்கு ஒரு நடிகனா வந்துட்டோம்னா நடிகனா மட்டும் நூறு சதவீதம் எந்த அளவுக்கு உழைக்கணும் அப்படின்னு உங்க மூலமா நான் கத்துக்கிட்டேன்ப்பா. அதை தவிர நீங்க வேற எதுவுமே இல்லைன்னு சொல்லுவீங்க. இல்லைங்கப்பா பத்து மணி ஆச்சு சாரி பண்ண வந்து கிட்ட வந்து நிற்பா, அதெல்லாம் இல்லப்பா, நம்ம வாக்கு கொடுத்துட்டோம்ப்பா, நம்ம அவ்வளோதான்ப்பா, நம்ம நடிகர்ப்பா, பிள்ளைங்க சோ சோர்ந்துடக்கூடாதுல்ல, நம்மளை கூப்பிடுறப்ப அதுக்கு ஒரு தயக்கம் வந்துடக்கூடாது, அது ஒரு எண்ணத்தை கொடுத்துடக்கூடாதுப்பா. அதெல்லாம் இப்ப நல்ல பிள்ளைங்க, எல்லா பிள்ளைகளும் நல்லா பண்ணுப்பாண்டு ரொம்ப சந்தோஷம். இந்த கலை பண்ண நான் திருப்பி திருப்பி பராம சொல்றேன், நாளைக்கு ஒருவேளை என்னோட குழந்தைகள் வந்தாலும் அவங்க கூட நீங்க நடிச்சுக்கிட்டே இருக்கணும்ப்பா. அதுக்கு இந்த உடல் ஆரோக்கியத்தை நீண்ட ஆயுசு உங்களுக்கு கொடுக்கட்டும்ப்பா இறைவன். ஏசாம் பிரதர், ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பிரதர். Welcome brother. நீங்க எங்க தமிழ் மூவிக்கு ஸோ ஆல்ரெடி ஒரு படம் பண்ணிருக்கீங்க, ஒன்ஸ் போன்ற படம், அதுவும் எல்லா சாங்ஸும் ஹிட்டு. இங்கே வந்திருக்கீங்க, இந்த படமும் எல்லா சாங்கும் ஹிட்டாம நான் நம்புறேன். ரொம்பவே நல்லா இருக்கு. இங்க எல்லாமே கேட்டாங்க. அதே நேரத்தில் என் டீம் சார்பாக சின்ன சின்ன ஒரு சாரி கேட்டுக்கிறேன் உங்கள்கிட்ட. பாவம் ரொம்ப நிறைய கஷ்டப்பட்டு கடைசி நேரத்தில் நிறைய கஷ்டப்படுத்திட்டாங்க நினைக்கிறேன். ஆமாம், என் ஃபோன் வந்து ஒரு ஒரு அநியாயம். நம்மெல்லாம் வந்து மியூசிக் டேரக்டர், நம்ம மியூசிக் டேரக்டர்லாம் வந்து டேரக்டர் பேசுறதே கஷ்டம், சாதாரண விஷயம் கிடையாது. அது மீட் பண்றதுல மிகப்பெரிய கஷ்டம். அப்படி லாஸ்ட் நேரத்தில் சாங் வேணும் அப்படின்னு டக்குன்னு டேரக்டர் கூப்பிட்டு பேசுவாரு. ஓகே சார், நான் செய்யும் சார், நான் செய்யும், ப்ளீஸ் don't worry sir, நான் செய்யும், ஷுவர் ஷுவர் சார், டெஃபினெட்லி நான் செய்யும் sir, please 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 okay. கொஞ்ச நேரம் கழிச்சு குமார் சார் அடிப்பாரு, சார் சாங் வந்துருச்சு, ஞான் செய்யும் சார், ஞான் செய்யும், ஞான் ஞான் செய்யும், don't worry sir, okay, go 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 go. கொஞ்சம் கொஞ்சம் கோட்டை விக்கி அடிப்பான். சார் வணக்கம் சார், வணக்கம், நான் விக்கி பேசுறேன் கோட்டாக்டர் சொல்லுங்க சார். சாங் எப்ப நான் செய்யும், நான் செய்யும், ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், நான் செய்யும், டோன்ட். கொஞ்ச நேரம் வச்சு இப்ப நான் அதுக்கான யோசிப்பேன், சரி ஒரு பத்து நிமிஷம் கேப் விட்டுருவோம், அந்த இடத்துல நம்ம அடிச்சுக்காம இருந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு அங்கிருந்து அவரு ஃபோன் பண்ணுவாரு. soori சார், எல்கே யாரு சார்? எல் கடைசி அசிஸ்டன்ட் டேரக்டர் கூட அவரை ஏன் சார் என்ன விஷயம், எப்போ சாங் இருந்து நைட்டு கேட்கிறாரு சார், ரெண்டு மணிக்கு என்ன சார் நான் சாங் அந்த பொட்டிலே சார் வச்சிருக்கேன், நான் எடுத்து கொடுக்கறதுக்கு எப்போ வந்து sir? Okay okay sorry போடுற சார் வச்சுட்டு திருப்பி மார்னிங் அடிப்பாரு. சார் ரெண்டு மணிக்கு சொன்னீங்க சார் அந்த எல்கே சார் டூ தேர்ட்டிக்கு எடிட்டர் அடிக்கிறார் சார் கணேஷ் சார். சார் கேட்ட ஃப்ளோ எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு சார், சார் அந்த ஃப்ளோ ஒரு மாதிரியா இருக்கு சார், ஓகே தான் சார், சாரி நோட்ஸ் நான் கொடுக்கும், ப்ளீஸ் எல்லாருக்கும் சொல்லுங்க, எல்லாரும் மொத்தம் கொடுக்கட்டும், ஆபீஸ்ல பேசுங்க, நான் சாங்கு கொடுக்கும், நான் கொடுக்கும் சார், என்னை நம்புங்க சார், என்னை யாரும் நம்ப மாட்டேன்றாங்க சார், என்னை நம்புங்க சார், நம்புங்க சார். முடிச்சதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி மெசேஜ் சார் வரிசையா, என்னை நம்புங்க சார், என்னை நம்புங்க, okay sir, okay sir, okay sir, okay. என்னடா ஆசையா நான் சாங் கேட்கலான்னு ஃபோன் பண்ணேன், இப்ப நம்ம எப்ப கேட்கலாம் யோசிச்சுக்கிட்டே இருந்து டேரக்டர் தம்பி வந்தாரு. அண்ணே என்ன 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 அண்ணே சாங்கு ரெடியா தம்பி, கோச்சுக்கார் தம்பி, உன்னுடைய ட்ரெய்லரை தவிர அத்தனை பேரும் ஃபோன் பண்ணியிருக்காங்க அவருக்கு. எந்த மியூசிக் டேரக்டருக்கும் இப்பெல்லாம் ஃபோன் பண்ணவே முடியாது. ஓப்பனா சொல்ல போனா நீயே நினைச்சாலும் அவங்க ஈஸியா பார்க்க முடியாது யாரையும். அப்படி இருக்கிறப்ப உன் டிரைவர் அது எங்க அது அந்த வரங்க எங்க இல்லையா, இங்கதான் இருக்கு, அவங்க கூப்பிட்டு சொல்லிடு, நீ யாருக்கு வேணா போன் பண்ணி மியூசிக் டேரக்டர் யாராவது சொல்றாங்க போன் பண்ணிடாத, உன்னை கொன்னே விடுவேன் அப்படின்னாரு. ஓகே ஓகே அப்படின்னு எல்லாரும் ரசித்தேன். இப்ப எனக்கு ஒரு ஆசையா இருக்கு இந்த சாங். அதுக்கப்புறம் சொல்றாங்க ஒரு டியூன் வந்துருச்சு, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. சரி இந்த டியூனை கேட்டாச்சு, ஓகே. அவருக்கு போன் பண்ணா நம்ம என்ன சொல்லலாம், வாழ்த்து சொல்றதுக்கு பயமா இருக்கே அப்படின்ட்டு போன் பண்ணி கொஞ்சம் ஒரு மூணு மூணு நாள் கழிச்சு அடிச்சேன். சார் வணக்கம் சார். சார் நான் செய்யும் சார், நோ நோ நோ, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், best of luck best of luck best of song சூப்பரா இருந்திருக்கு, நல்லா வந்திருக்கு, நல்லா அருமையா வந்திருக்கு, சூப்பரா வந்திருக்கு சார், பிடிச்சிருக்கா சார், ஓகே சார், அந்த ஃபர்ஸ்ட் சாங் கட்டுங்களா சார், ஆறு சாங் கட்டி sir, sir super sir super sir, thank you sir thank you sir. Sir ஒன்னே ஒரு ஹெல்ப் சார், ஒன்று சார், டேரக்டர் சாருக்கு பிடிச்ச தெரியல சார், கேட்டு சொல்லுங்க சார். ஆனா அவர் சொல்ல வேணாம் சார், நீங்களே சொல்லுங்க சார், ஏன்னா அவர் அடுத்தடுத்து கண்டினியூவா பண்ணுவாங்க சார் எல்லாருமே. நேற்று நைட்டு கூட முந்தா நைட்டெல்லாம் அது உதயசங்கர் அடிச்சிருக்காப்புல, என்ன அன்பு தம்பி உதயசங்கர் அடிச்சு நாலு மணிக்கு அடிச்சு சார், இன்னும் ரெண்டு மூணு ராங் நம்பர் வந்திருக்கு சார், யாருக்கும் தெரியல சார் எனக்கு. கவலைப்படாதீங்க, அந்த ராங் நம்பர் எல்லாமே எங்க டீம் நம்பர் தான், maaman டீம் நம்பர் தான், யார்கிட்ட கொடுத்து பேச விட்டுருப்பாங்க. நீங்க கொஞ்ச நாளைக்கு செல்லை ஆஃப் பண்ணிருங்க, சாங் எல்லாம் முடிச்சு கொண்டாந்து இந்த மண்டையில கொலா போட்டு போட்டு காட்டிட்டு கிளம்பிருங்க, ஓடிருங்க அப்படின்னு அந்த வருத்தத்துக்கு நான் வருத்தம் தெரிவிச்சுக்கு அன்போடு ஒரு ஆவல் தான் பிரதர் எங்களுக்கு. அவங்க இயக்கமா இருக்கு, அவங்களுக்கு சகஜம் பிரதர். அதனால ஒரு ஆசை தான். ஆனா என்ன நான் நினைச்சு நான் தான் கேட்டு நினைச்சு அந்த ஊரே கேட்டிருக்கு உங்ககிட்ட. சாரிங்க பிரதர், பட் நல்ல சாங் கொடுத்துருக்கீங்க brother. Thank you thank you thank you thank you brother. Aishu ரொம்ப நன்றிங்க ஐசு, thank you. ஒரு கதை ஃபஸ்ட்டு தம்பி பிரசாந்த் தம்பி கதை சொன்னோட நான் கேட்டு ஹீரோயின் கதை கேட்டாங்கன்னு கேட்டு கேட்டு ஓகே வாங்க பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அந்த கதையை கேட்டு பிடிச்சி சொன்னவொடனே ஒரு ஹீரோயின் எந்த அளவுக்கு ஒரு கதையை கெஸ் பண்றாங்க அப்படின்றத தேர்ந்தெடுக்காங்கன்றத உங்க மேல எனக்கு பயங்கர மரியாதை வந்துருச்சு. அது அப்படியே நீங்க கேட்ட கதை மாறி இருக்கான்னு நினைக்கிறேன். இந்த படத்துல அதை நான் சொன்னேன், ஒரு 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 நாலு பேர் இருக்காங்கன்னா இல்லை ஆறு பேர் இருக்காங்கன்னா ஒருத்தர் எடுத்தாலும் அது அது சரியா இருக்காது. ஸோ இந்த படம் ஃபுல்லும் ஒரு ரேகாவா ஒரு பையனோட அத்தையா ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த தமிழ்நாடு பூரா போய் எல்லார் வீட்டிலும் இருப்பேன் நான் நம்புறேன் நான். அதே மாதிரி நிறைய கதைகள் உங்களுக்கு எழுதுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதான் உண்மை. வாழ்த்துக்கள் உங்களுக்கும். swasika, அவர் சொல்ற மாதேஸ்வரராஜ் அண்ணன்கிட்ட நான் சொன்ன மாதிரி தான் ராட்சசியா இருக்கீங்க. அண்ணங்கிட்ட கூட பேசியிருக்கேன் நான், பாண்டியராஜ் அண்ணன்கிட்ட கூட சொல்லியிருக்கேன் உங்களை பற்றி, ஒரு பிஆர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் எல்லாத்துக்கும் உங்களை பற்றி. அதனால உண்மைக்கு வாழ்த்துக்கள். எவ்வளவு டைலாக் கொடுத்தா நாங்கள் தமிழ்லேயே சில டைலாக் பேச முடியப்ப அங்கிருந்து இங்க வந்து ரெண்டு பக்கம் டைலாக்கை வந்து ஃபுல்லா மைண்ட்ல வாங்கிட்டுனேன். ஒரே டேக்குன்னு நாலு பேர் போட்டு போட்டு நடிச்சுட்டு இருப்போம்னே, உங்க வந்து நடிச்சுட்டு போயிருவோம்னே, மிச்சம் மூணு பேரும் யோசிச்சுட்டு உட்காந்துருப்போம்னே, காலி பண்ணிட்டு போயிட்டாலே எல்லாத்தையும் என்னடா அது தம்பி, என்ன தம்பி அது முன்னாடி நீ கொடுத்துட்டியா அப்படின்னு. என்னை எல்லாத்துக்கும் முன்னாடியே கொடுத்து, நீங்களும் இங்க உள்ள ஆளு, கேரளால இருந்து வந்திருக்கு, உங்களுக்கு அப்புறம் நான் கொடுத்து அந்த பொண்ணு அடிச்சுட்டு போயிடுச்சு அப்படின்னு. அவ்வளவு பிரமாதமான ஒரு ஆக்டர்ஸ் சினிமாவுக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you, thank you, thank you. வந்திருக்க மீடியா கொஞ்சம் லேட் ஆச்சு, மன்னிக்கவும் மன்னிக்கவும், ரொம்ப லேட் ஆச்சு. Sorry Siva sir, very very சாரிங்க சார். இவ்வளோ நேரம் சார் எனக்கு பதட்டமே அங்கே வேற யாருமே இல்லை சார், உங்களை பார்த்துக்கிட்டே இருந்து. ஓகே, எனக்கு அதான் சார், ரொம்ப ரொம்ப நன்றி சார். சார் அண்ணே ரொம்ப நன்றிங்கண்ணே. இது இப்போ அதே இங்கே எவ்வளோ பேர்த்துக்கு எவ்வளோ சந்தோஷங்க, எல்லாத்துக்கும் கூடுதலாக நீங்கள் சந்தோஷப்பட்டு நான் நினைக்கிறேன்னு. உங்கள் பிள்ளை அப்படின்றதுல உரிமையாக நீங்கள் சொல்லாமல் அது என்னையும் சேர்த்துக்கலாமே. நன்றிண்ணே. இப்போ மறுபடியும் சரி, என் குடும்பத்துக்கு நன்றி. இந்த கதை உருவாங்க என் குடும்பத்துக்கு பெரிய நன்றி. அதே நேரத்தில் ஒரே சொல்லி முடிச்சாரு, இந்த படம் வெளிவந்ததுக்கப்புறம் இந்த படத்துல நடக்கிற நிகழ்வுகள் முக்கியமாக சில விஷயம் நடக்கும்னு நான் நம்புறேன். அப்படி நடந்தால் இந்த படத்தை நான் முக்கியமான ஒரு ஆளுக்கு நான் டெடிகேட் பண்ண நினைக்கிறேன். அந்த படத்தை பார்த்து அவங்க சேருவாங்கன்னு நம்புறேன். கண்டிப்பா இந்த படம் அவங்களுக்கான படமா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த படத்தை எடுத்துட்டு அவங்ககிட்ட வருவேன். அந்த சேர்ந்த அந்த படம் அதை விட இந்த படத்துக்கு மரியாதை எதுவுமே இல்லை. அந்த மாதிரி பல பேர் இருக்காங்க. பாப்போம், நல்லது நடக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.